அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வீடியோவில் காலையில் வந்து லஞ்ச் பிள்ளைங்களுக்கு நான் வந்து என்ன செஞ்சு கொடுத்து அனுப்புகிறேன், அப்புறம் லஞ்ச் வந்து வீட்டில் நான் என்ன சமைக்கிறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட டியூட்டி கோலம் போடுறது தான். வெளியில் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு கோலம் போடுறது தான் ஃபஸ்ட்டு நம்மளோட டியூட்டி. அந்த வேலையை வந்து காலையிலே வந்து நம்ம பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து டெய்லி இந்த குருவிகளோட சத்தம் தான் நமக்கு வந்து ஸ்டார்டிங்காக இருக்கும். அந்த சவுண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். மார்னிங் அமைதியாக இருக்கிறப்ப இந்த குருவிகளோட சத்தம் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ரோஸும் வந்து பூத்துருக்குதுங்க. வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால குட்டியாக பூத்துருக்கு. ஃபஸ்ட்லாம் ரொம்ப பெருசாக பூத்துச்சு, இப்போ குட்டியாகிடுச்சு. தண்ணி ரெண்டு வேளையும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனாலும் வெயிலில் வந்து தாங்க மாட்டேங்குது. நிழலில் தான் வச்சுருக்கேன். அந்த லீஃப் எல்லாம் கொஞ்சம் வாடி போகுது. அப்போ கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. பூ ரொம்ப அழகாக இருந்துச்சு காலையிலே நமக்கு. இதனால தான் நம்ம வீட்டில் வந்து கார்டனிங் இருக்கிறது எவ்வளோ நமக்கு வந்து நல்லதுன்னு தோணுது. எந்திரிச்சது நம்ம கோலம் போட்டுட்டு இந்த பூவை பார்க்கும்போது ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருக்குது. அழகாக பூத்துருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்றைக்கி என்ன lunchbox பசங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரட் சாதம் தான். கேரட் வந்து நம்ம பொரியலாக கொடுத்தா அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட்றத விட நம்ம ரைஸாக செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரைட் ரைஸ் ஃபீலிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. வெரைட்டி தான் ரொம்ப பிடிச்சதே அவங்களுக்கு. ஆனாலுமே குழம்பு சாதம் எடுத்துகிட்டு போவாங்க. வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வெரைட்டி மாற்றி மாற்றி தான் கொடுக்கறது. அதுக்கு வந்து உருளைக்கிழங்கு தான் பொரியல் வந்து பண்ணி கொடுத்தேன். சைடிஷ் வந்து பண்ணி கொடுத்தேன். அந்த சின்ன ஹாட் பேக் வந்து வீட்டில் இருந்துச்சு புதுசு. பாப்பா வந்து சின்னது வந்து எனக்கு இதில் தான் வேணும்னு ஒரே அடம் பண்ணி அதில் எடுத்துக்கிட்டாங்க. எது புதுசாக இருக்கோ அதுக்கு வந்து கொடுத்துடணும். ஒரே lunchbox ஒரே பாட்டில்லாம் கிடையாது. மாற்றி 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 கேட்டுட்ருக்கோம். ஒன்று ஒன்றா தான் கேட்டுட்ருக்கோம். மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஆசைப்படும். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக முறுக்கும் ஒரு ஒரு டேட்ஸு ட்ரை கிரேப்ஸ் வச்சு கொடுத்துருவேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுப்பேன். டெய்லி கொடுத்தா போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இது சாப்பிட்றதே பெரிய விஷயம். அதையே கொஞ்சம் மீதி வைக்காமல் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சந்தோஷம். அப்புறம் லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்துட்டு தண்ணி பாட்டில்லாம் நம்ம வந்து ஊற்றி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிஞ்சாதான் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தலையெல்லாம் பின்னி விட்டு ஜடெல்லாம் பின்னி விட்டு கிளப்பி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லஞ்ச் பேக்லேயும் நம்ம வந்து இப்போ வந்து வச்சுக்கலாம். இன்னொரு குட்டி பேக் தான் பாப்பா எடுத்துகிட்டு போயிருந்துச்சு. குட்டி டிஃபன் கேரியர் தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிருந்துச்சு. அந்த பேக்கில் வந்து நல்லா ஆப்டாக இருந்தது. ஆனால் இந்த பா இந்த ஹாட் பேக் வந்து அதில் பத்தலை. அதனால் அதை வச்சுட்டு இந்த பேக்கில் வந்து கொடுத்து விடுறேன். இதில் தான் கரெக்டாக அது வந்து இடம் வந்து பத்துது. அதனால் அப்புறம் lunch table spoon, water bottle, snacks box எல்லாமே வச்சு நம்ம லஞ்ச் பேக் வந்து பேக் பண்ணுற வேலை முடிச்சுட்டு பிள்ளைங்களையும் நம்ம வந்து அனுப்பிச்சி விட்டாச்சுங்க. எல்லா வீடியோவுமே நம்மளால் எடுக்க முடியல. லஞ்சு பார்த்திங்கன்னா திரும்ப நான் வந்து செய்ய ஆரம்பிச்சுட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்து மீன் நண்டு எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து நண்டு வந்து ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அடிக்கடி எடுத்துகிட்டே வரமாட்டாங்க, கிடைக்கலன்னே சொல்லுவாங்க. பெரிய பாப்பா கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால நண்டு செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரியாகும், அதுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வாங்கியிருந்தேன். கிரேவி மாதிரி செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து தோசை ஊற்றி கொடுத்தோன்னா அது கூட சாப்பிட்டுடுவாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு நான் செஞ்சுருந்தேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது நமக்கு டேஸ்ட்டும் சரி அந்த வாசனையும் சரி நல்லாயிருக்கும். இந்த பூண்டு அதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு, கருவேப்பிலை இல்லைன்னா எனக்கு சுத்தமாக சமையல் செய்ய பிடிக்காதுங்க. கருவேப்பிலை நான்வெஜ் மெயினாக அப்படின்னா கருவேப்பிலை போட்டால் தான் நமக்கு அந்த ஒரு அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் நான் வந்து நிறைய நிறையெல்லாம் சேர்க்க மாட்டேன், ஏன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. காரமாக இருந்துச்சுன்னா சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து கம்மியாக தான் காரம் சேர்ப்பேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த வெங்காயம் தக்காளியோடையே நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுட்டோன்னா அந்த எண்ணெயில் வதக்கும் போது அதோட ம பச்சை ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நான் வந்து கிளறி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்போயே கொஞ்சம் உப்பு சேர்த்தோன்னா அந்த மசாலாவில் கொஞ்சம் உப்பு இறங்கும். அதனால் தேவையான அளவு உப்பு நான் வந்து முன்னாடியே வந்து நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதுவும் நல்லா கிளறினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் நண்டையும் சேர்த்துக்கிறேன். அவங்க வந்ததுமே வாங்கி உடனே நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி டக்குன்னு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நண்டுமே நம்ம வந்து உடனே செஞ்சிடணும், க்ளீன் பண்ணி வைக்கக்கூடாது. பொறுமையாக நம்ம ஈவினிங் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் வச்சோன்னா அது எதுவுமே தண்ணி ஏதோ நீத்து போயிடும்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க, டேஸ்ட் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் நான் உடனே செஞ்சிருவேன். நண்டை மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் வைக்கவே மாட்டேன். ஃபிஷ்ஷு எறா கூட கொஞ்ச நேரம் வச்சு செய்வேனே தவிர ஒரு நாள் முன்னாடியெல்லாம் நான் வாங்கிலாம் வச்சு செய்ய மாட்டேன், அன்னன்னைக்கே செஞ்சுருவேன். நண்டு பார்த்திங்கன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும், உடனே செஞ்சிடணும். அதுக்கு நண்டு வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம வந்து அளவாக தண்ணியை ஊற்றி நம்ம இப்போ வந்து நல்லா வேக வைக்க வேண்டியதான். கிரேவியாக நம்ம வைக்க போகிறதுனால தண்ணி நான் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதிலே வந்து நல்லா கொதிக்க கொதிக்க திக்காயிடும். கொஞ்சமாக நான் வந்து கசகசா போட்டிருக்கேன். தேங்காவோட அரைச்சி சேர்த்தோன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லை, அதனால் நான் வெறும் கசகசாவை கொஞ்சம் லைட்டாக கசக்கி அப்படியே போட்டிருக்கேன். அந்த கசகசா ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நண்டு அப்படின்னாவே நம்ம வந்து கசகசா சேர்க்கணும். அந்த வாசனையும் சரி டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் கசகசா சேர்ப்பீங்களா என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்டு செய்யும் போது குழம்பாக இருந்தாலும் கிரேவியாக இருந்தாலும் நான் வந்து சேர்த்து செய்வேன். நல்லா தண்ணி திக்காக கொதிச்சு வருது பாருங்கள், தண்ணி சுண்டி வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நான் மிக்சியில் வந்து மிளகும் பூண்டும் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். பவு பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு மிளகு. அதே மாதிரி கசகசா எவ்வளோ இம்பார்ட்டனோ நண்டுன்னா மிளகு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சளி தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த நண்டோட மிளகு சத்து சாப்பிடும்போது அதோட எஃபெக்டே நமக்கு வந்து கரெக்டாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதையும் சேர்த்துட்டு சூப்பராக வந்து கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ரெண்டு டாக் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து நான் நிறைய டைம் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். நிறைய இவங்களை பற்றி ஷார்ட்ஸும் நான் போட்டிருக்கேன். ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிஸ்கெட் போடுற வேலை. ஏன்னா அவங்கள நம்ம ஒரு வேலையாகவே நம்ம உள்ளே இருந்துட்டோம்னா சில டைம் மறந்துடுவேன், ஞாபகம் இருக்காது. அப்புறம் இதுக்கு வெளியில் வரப்போ தான் வந்து நிற்பாங்க, அப்போ தான் ஞாபகம் வரும், உடனே போட்டுடுறது. மோஸ்ட்லி சாப்பாடெல்லாம் நான்வெஜ் தான் இவங்க சாப்பிடுவாங்க. வேறு எதாவது கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. அப்படியே அப்படியே ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு போயிடுவாங்க. பிஸ்கெட் பழகிட்டாங்கன்னா குட்டிலேருந்தே நம்ம வீட்டு வெளியில தான் இருக்காங்க. அதனால் பிஸ்கெட் தான் ரொம்ப விரும்புவாங்க. ஒரு பாக்கெட் பத்தலை, மூச்சு மூச்சுட்டு நிற்கிறாங்க பாருங்கள். இன்னொரு ஆள் இருக்குல்ல, அவருக்கு வேணும், இதுக்கு ஒரு பாக்கெட். இன்னொரு ஆள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பாக்கெட் வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் பயந்துட்டு இருக்கும். ஏன்னா இடையில அடிபட்டு கொஞ்சம் இப்போ நடக்க ஆரம்பிச்சு இப்போ தான் கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு. ஆனாலுமே அந்த பயம் தெரியல. நான் அதை அடிப்பட்ட வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா வந்து என்னோடய வீடியோவில் போய் பாருங்கள். அது வந்து அதுலேருந்து ரொம்ப பயப்படுது. யாராவது வந்தாங்கன்னா பயந்து சா இன்னொன்று சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க, யாராவது வந்தால் பயந்துட்டு ஓடி போயிடும். அதனால் அது கிட்ட போய் போட்டால் தான் சாப்பிடும். இது விட மாட்டேங்குது. அதனால் அதுக்கு ஒரு பாக்கெட் தனியாக போட்டுட்டு இருந்தேன், அது அங்கே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இங்கே தான் படுத்திருப்பாங்க. எனக்கு துணையாக இவங்க தான் இருப்பாங்க. நான் பாப்பா வேன் ஏற்றிட்டு போனால் பின்னாடியே வருவாங்க, பின்னாடியே என் கூடயே வந்துடுவாங்க. வாக்கிங் போனோன்னாலும் பின்னாடியே வருவாங்க. ரொம்ப பாசக்காரவங்க ரெண்டு பேருமே. என்னோடய வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.